நடிகர் robo shankar உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது நாற்பத்தி ஆறு. சின்னத்திரையில் நகைச்சுவை நிகழ்ச்சிகள் மூலம் பிரபலமாகி திரைப்படத்துறைக்கு வந்த robo shankar காமெடி வேடங்களில் நடித்து ரசிகர்களை கவர்ந்தார். அஜித்துடன் விஸ்வாசம், விஜயுடன் புலி, தனுஷுடன் மாரி, சிவகார்த்திகேயனுடன் வேலைக்காரன் என முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்துள்ளார். இந்நிலையில் உடல்நலக்குறைவு காரணமாக உடல் மெலிந்து காணப்பட்ட robo shankar சென்னையில் படப்பிடிப்பில் இருந்தபோது திடீரென மயங்கி விழுந்தார். இதையடுத்து சென்னை பெருங்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நீர்ச்சத்து குறைவு மற்றும் குறைந்த இரத்த அழுத்தம் காரணமாக மயக்கம் ஏற்பட்டதாக கூறப்பட்டது. தொடர்ந்து அவரது உடல்நிலை பின்னடைவை சந்தித்த நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டார். மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டிருந்ததால் கல்லீரல் மற்றும் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்த மருத்துவர்கள் தொடர்ந்து சிகிச்சை அளித்து வந்தனர். எனினும் சிகிச்சை பலனின்றி robo shankar உயிரிழந்தார். அவரது மறைவு திரைத்துறையினர் மற்றும் ரசிகர்களிடையே அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இன்று மாலை நான்கு முப்பது மணியளவில் வளசரவாக்கத்தில் உள்ள மின் மயானத்தில் robo shankar உடல் தகனம் செய்யப்படும் என குடும்பத்தினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனையிலிருந்து சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள அவரது இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட ரோபோ சங்கரின் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவரது உடலுக்கு நடிகர் தனுஷ், விஜய் ஆண்டனி உள்ளிட்ட திரைத்துறையினர் நேரில் அஞ்சலி செலுத்தினர். மேலும் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினர். ரோபோ சங்கரின் மறைவையொட்டி பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், சின்னத்திரை முதல் வெள்ளித்திரை வரை பிரபலமாக விளங்கிய திரைப்பட கலைஞர் ரோபோ சங்கரின் மறைவு மிகுந்த வருத்தத்தை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். திரைப்படத்துறையினருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதாகவும், திரைப்பட கலைஞர்கள் தங்கள் கடுமையான பணிகளுக்கிடையில் உடல் நலத்தையும் பேணி பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்துவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், திரைப்படங்கள் மற்றும் சின்னத்திரையில் நகைச்சுவை கலைஞராகவும் குணச்சித்திர நடிகராகவும் நடித்து அனைத்து தரப்பினராலும் ரசிக்கப்பட்ட robo shankar உடல்நலக்குறைவால் காலமானார் என்ற செய்தி அறிந்து வேதனையடைந்ததாக தெரிவித்துள்ளார். திரைத்துறையில் ஏராளமான சாதனைகளை படைத்திருக்க வேண்டிய robo shankar இளம் வயதில் நம்மை விட்டு பிரிந்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றும், அவரை இழந்து வாடும் குடும்பத்தினர், நண்பர்கள், திரைத்துறையினர் உள்ளிட்ட அனைவருக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்வதாகவும் அன்புமணி குறிப்பிட்டுள்ளார். ரோபோ சங்கர் மறைவுக்கு நடிகர் கமல்ஹாசன் எக்ஸ் தளத்தில் இரங்கல் தெரிவித்துள்ளார். அதில், உனது வேலை நீ போனாய், எனது வேலை தங்கிவிட்டேன் என்று குறிப்பிட்டுள்ளார். நாளையை எமக்கென நீ விட்டுச் சென்றதால் நாளை நமதே என்று கமல்ஹாசன் பதிவிட்டுள்ளார்.
நடிகர் சிம்பு எக்ஸ் பதிவில் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் robo shankar மறைந்த செய்தியறிந்து மிகுந்த வருத்தமடைந்ததாக தெரிவித்துள்ளார். எப்போதும் சிரிப்பை பரிமாறிய ஒரு மனிதரை இழந்து விடுவது மிகுந்த வேதனை என்றும் அவர் மறைவு திரையுலகத்திற்கும் ரசிகர்களின் இதயங்களுக்கும் பெரும் இழப்பு என்றும் கூறியுள்ளார். நம்முள் வாழும் அவரின் சிரிப்புகள் நினைவாகவே இருக்கும் என்றும் அவரின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்பதாகவும் குறிப்பிட்டு குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் அனுதாபங்கள் என்று சிம்பு தெரிவித்துள்ளார்.